ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
அரபிக்கடலில் இந்திய கடற்படையும் பாகிஸ்தான் கடற்படையும் ஒரே சமயத்தில் கடற்பயிற்சி நடத்துவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் வினோதினி வழங்க கேட்கலாம்.
ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் பஹல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டதிலிருந்து இரு தரப்புக்கும் இடையே மோதல் போக்கானது தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்திய ராணுவம் பாகிஸ்தான் நிலப்பரப்புக்குள் புகுந்து தக்க பதிலடி கொடுத்தது. தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இருதரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தி மோதலுக்கு ஒரு முடிவு கொண்டு வரப்பட்ட போதிலும் இரு நாடுகளும் தங்கள் ராணுவ பலத்தை காண்பிப்பதற்காக பெரும் முனைப்பு காட்டி வருகின்றன. ஆனால் இந்த முறை கடல் பரப்பில் ஆகஸ்ட் பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய இரு தினங்களும் இந்திய கடற்படையும் பாகிஸ்தான் கடற்படையும் அரபிக்கடலில் வெறும் அறுபது நாட்டிக்கல் மைல் தொலைவு இடைவெளியில் தனித்தனியே கடற்பயிற்சியை மேற்கொள்கின்றன. நோட்டம் நோட்டீஸ் டு ஏர்மேன், அதாவது விமானிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவுறுத்தலின்படி இந்திய கடற்படை குஜராத் மாநிலம் போர்பந்தர் மற்றும் ஓகா ஆகிய பகுதிகளுக்கு அருகே கடற்படை பயிற்சியை நடத்த உள்ளது. அதே சமயத்தில் பாகிஸ்தான் ராணுவமும் இந்திய கடற்படை பயிற்சி மேற்கொள்ளும் இடத்திலிருந்து சரியாக அறுபது நாட்டிக்கல் மைல் தொலைவில் ஃபயரிங் ஜோன், அதாவது அந்த இடத்தில் பலத்த ராணுவ பயிற்சியானது மேற்கொள்ளப்பட உள்ளது என்பதை குறிக்கும் விதமாக சுட்டிக்காட்டியுள்ளனர். அதிகாரிகள் இந்த பயிற்சியானது சாதாரணமானதுதான் என்று கூறினாலும் கூட மிக அருகருகே நடைபெற உள்ளதால் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியுள்ளது. ஏனெனில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலால் இருபத்தாறு அப்பாவிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானைச் சேர்ந்த லஷ்கர் இ தைபா மற்றும் ஜெய்ஷ் முகமது ஆகிய குழுக்களுக்கு தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. பதிலடியாக நமது ராணுவம் மிகவும் நேர்த்தியான, கவனமான, முன்பே திட்டமிடப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் எனும் ராணுவ நடவடிக்கையை அமல்படுத்தியது. அதாவது நம் நாட்டு ராணுவம், விமானப்படை, கடற்படை என முப்படைகளும் சேர்ந்து இந்த ஆபரேஷனை வெற்றிகரமாக நிகழ்த்தி காண்பித்தன. பாகிஸ்தானுக்குள் புகுந்து பயங்கரவாதிகளின் முகாம்கள், அவர்களின் பயிற்சி மையங்கள் மற்றும் ஆயுத கிடங்குகள் குறிவைத்து அழிக்கப்பட்டன. எங்கள் மக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு இந்த ஆபரேஷன் மூலமாக ஒரு செய்தியை அனுப்பியுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளுக்குமே அரபிக்கடல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஏனெனில் கடல்சார் பாதுகாப்பு மற்றும் வர்த்தக பாதை ஆகியவற்றிற்கு அரபிக்கடல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் சமீப காலமாக இரு நாடுகளும் அரபிக்கடலில் கடற்படை நடவடிக்கையை அதிகரித்து வருகின்றன. இந்திய கடற்படை தங்கள் பயிற்சியின் போது துப்பாக்கிச் சூடு, போர்க்கப்பல்கள் இயக்கம் மற்றும் விமானங்களை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. அதே போல பாகிஸ்தான் கடற்படையும் தாங்கள் தயார் நிலையில் இருப்பதை காண்பிக்கும் விதமான பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன.
இது வெறும் பயிற்சி மட்டுமல்ல, இரு நாடுகளும் தாங்கள் எவ்வளவு வலிமையானவர்கள் என்பதை காட்டவும் எந்த சூழலுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை ஒருவருக்கொருவர் அனுப்பும் விதமாகவும் இந்த பயிற்சி அமைந்துள்ளது. இது சாதாரணமான வழக்கமான இராணுவ பயிற்சி தான் என்று அதிகாரிகள் தெரிவித்தாலும் இது நடைபெறும் இடம், மிக அருகருகில் நடைபெறும் நேரம் ஆகியவை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான உறவு எந்த அளவிற்கு பலவீனமாக உள்ளது என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக அமைந்துள்ளதாக பாதுகாப்பு நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.